குழந்தையே, இன்று இந்த அப்பனுடைய வாக்கினை எப்படியாவது நீ கேட்டு விட்டாயானால் என் குழந்தை, நாளைய விடியலில் இருந்து ஒரு நல்ல செய்தியை உன்னை அவசரப்பட்டு என்ன என்று அலட்சியம் செய்து விடாமல் கேட்டுக்கொள். இந்த காரணம் என்னவென்று தெரிந்து கொண்டால் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நடக்கின்ற நல்ல விஷயங்கள் எல்லாம் நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். என் குழந்தையே, உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் உனக்கு கொடுக்கின்ற இந்த செய்தி உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கப் போகின்ற மிக பெரிய பேரதிர்ஷ்டத்தை உன்னை நோக்கி அத்தனையும் உனக்கு என்ன நடக்கிறது, உன்னை சுற்றி என்ன நடந்து கொண்டு இருக்கிறது என்பதையெல்லாம் இப்பொழுது தெரிந்து கொள்ளப் போகின்றாய். உன்னிடத்தில் ஏற்படக்கூடிய துரோகம், துரோகிகள் செய்கின்ற ஆட்டம் எல்லாவற்றையும் அழிய வேண்டிய நேரம். எதற்காக இப்பொழுது இதனை சொல்கிறேன் என்பதை என் குழந்தை நீ நிச்சயமாக என்னிடமிருந்து இந்த நாளில் உன்னுடைய வாழ்க்கையில் என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதை நீ தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் வந்துவிட்டது. வாழ்க்கை நீ எதிர்பார்க்கின்ற நேரத்தில் நீ எதிர்பார்க்கின்ற அத்தனை விஷயங்களையும் உனக்கு நல்லபடியாக நடத்தி ஏற்றுக் கொடுக்கும். நான் உன்னோடு இருக்கின்றேன் என்பதை நிச்சயமாக உனக்கு எத்தனை பெரிய பிரச்சனையிலிருந்து உன் வாழ்க்கையில் நான் காப்பாற்றுகிறேன் என்பதை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். நம் அப்பன் எத்தனை பெரிய துரோகமிடமிருந்து நம்மை மீட்டெடுத்து விட்டார் என்பதை நீ மறந்து விட்டாயா? உனக்கு நினைவு இருக்கின்றதென்றால் நம் வாழ்க்கையில் ஏகப்பட்ட பிரச்சனை, பிள்ளையுடைய வாழ்க்கையில் இங்கு ஏகப்பட்ட பிரச்சனைகளை சந்தித்து விட்டது. இனி நடக்கக்கூடிய ஒவ்வொரு நன்மைகளும் உன்னை நிச்சயமாக மேன்மைப்படுத்தும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நல்ல நேரம் என் குழந்தை இந்த அப்பன் என் மூலமாக ஆரம்பித்து வைக்கப்பட வேண்டும் என்பது நீதியானது. அதை யாராலும் நினைத்து போல உன் வாழ்க்கை மாறுகின்ற தருணம் வந்துவிட்டது. நீ நினைத்த இலக்கை அடைய இந்த வாழ்க்கையில் உனக்கு எத்தனை தடைகள் வந்தாலும், எத்தனை சூழ்ச்சிகள் உன்னை சுற்றி நடந்தாலும் இதையெல்லாம் கடந்து நீ நினைத்ததை நிச்சயமாக பெற்றே தீருவாய். உனக்குள் இருக்கின்ற தைரியமும் தன்னம்பிக்கையும் உனக்குள் இருக்கின்ற அத்தனை எண்ணங்களையும் உன் கையில் கொண்டு வந்து கொடுக்கும் என்பதை என் பிள்ளை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நீ என்ன பேசிக்கொண்டு இருக்கின்றாய், நீ என்ன புரிந்து கொண்டு இருக்கின்றாய் என்பதை ஆர்வமாக இப்பொழுது தெரிந்து கொள்ளத்தான் வேண்டும்.
இப்பொழுது இந்த நீ எல்லோவற்றும் உன்னை பற்றி பேசுகிறார்கள் என்றால், ஒருவர் நம்மிடத்தில் பேச வேண்டும் என்றாலும் கூட அவர்கள் தகுதிகளை பார்த்துதான் பேசிக்கொண்டு இருக்கின்றார்கள். என் குழந்தையே, ஆபரணங்கள் அணிந்திருப்பதை அவர்கள் என்ன இப்பொழுது என்ன உடை உடுத்தி இருக்கிறார் என்பதை வைத்துதான் அவர்கள் நம்மிடத்தில் பேசிக்கொண்டு இருக்கின்றார்களே தவிர, ஒருபோதும் அவர்கள் நம்முடைய குணத்தை பார்த்து அவர்கள் நம்மிடத்தில் பேசுவது கிடையாது. கழுத்தில் எத்தனை இருக்கிறது, கையில் என்னவெல்லாம் இருக்கிறது என்பதை பார்த்துதானே பேசுகின்றார்கள். இந்த உலகம் இப்பேற்பட்ட மனிதர்கள் நிறைந்த இந்த உலகத்தில் நீ எதற்காக இந்த வாழ்க்கையை வாழ்கின்றோம் என்று நினைப்பதை விட இவர்கள் முன்னிலையில் வாழ்ந்து காட்ட வேண்டும் என்று நீ நினைக்க வேண்டும். இது போன்ற எண்ணம் கொண்டவர்களுக்கு மத்தியில் எதையும் நீ நிரூபிக்க நீ எங்கும் போராட வேண்டிய அவசியமில்லை. உன்னுடைய வாழ்க்கை நீ என்னவாக வாழ்கிறாய் என்பது உனக்கு தெரியும். நீ வணங்குகின்ற உன்னுடைய தெய்வத்திற்கு எல்லாம் தெரியும். வேறு யாருக்கும் இதை நிரூபிக்க வேண்டிய கட்டாயம் உனக்கு ஏற்படவில்லை. யாருக்கும் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் உனக்கு இல்லை. உனக்கான வாழ்க்கை மட்டுமே நீ வாழ்ந்து கொண்டு இருக்கின்றாய். அவர்கள் அவர் வாழ்க்கையை அவர் வாழ்ந்து கொண்டு இருந்தால் இங்கு பிரச்சனைக்கு வாய்ப்பில்லை அல்லவா? எப்பொழுதும் அடுத்தவர்கள் குடும்பத்துக்குள் மூக்கை நுழைக்கிறோம். எப்பொழுதும் அடுத்தவர்கள் குடும்பத்தில் அன்றுதான் பிரச்சனைகள் உருவாகிறது. அதனால் என் குழந்தையே, இந்த துரோகம் எல்லாம் வேறறுக்க வேண்டிய நேரம் வந்து விட்டது. இந்த அப்பன் சொன்னது போல நாளைய தினம் உன் வாழ்க்கையில் ஏதோ ஒரு அதிர்ஷ்டத்தை உனக்கு கொண்டு வந்து கொடுக்கப் போகின்ற நாளாக இருக்கப் போகிறது என்பதை முதலில் நீ புரிந்து கொண்டால் போதும். இனி உன்னை சுற்றி வருகின்ற சூழ்ச்சிகளில் இருந்து உன்னால் உன்னை காப்பாற்றிக் கொள்ள முடியும் என்கின்ற நம்பிக்கை உனக்குள் உறங்கிவிடும். எதிர்பாராத இந்த வாழ்க்கை உன்னை எங்கே அழைத்து செல்கின்றது என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் இதுதான் வாழ்க்கை, இதை வாழ்ந்துதான் ஆக வேண்டும் என்கின்ற ஒரு மனக்கட்டத்துக்குள் நீ இருந்து கொண்டு இருக்கின்றாய். என் பிள்ளையே, நீ வந்து விட்டாய். எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் எத்தனை சோதனைகளையும் வந்தாலும் நமக்கான வாழ்க்கை நாம் வாழ்ந்தாகத்தானே வேண்டும் என்கின்ற எண்ணம் என்றும் மனப்பக்குவம் வந்துவிட்ட பிறகு இந்த வாழ்க்கையில் நீ வாழப்போகின்ற சந்தோஷங்கள் எல்லாம் யார் நினைத்தாலும் தடுத்து நிறுத்த முடியாது. நீ எப்பேற்பட்ட விஷயங்களை செய்தாலும் ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும். ஒவ்வொரு விஷயத்தையும் என்னவென்பதை பொறுத்து உனக்கான விஷயங்கள் அத்தனையும் உன்னை வந்து சேரும். எதையுமே தட்டி கழிக்காதே என் பிள்ளையே. விட்டு செல்வதை ஒருபோதும் இழுத்து பிடிக்காதே. அதே நேரத்தில் உன்னை தேடி வருகின்ற எந்த ஒரு விஷயத்தையும் பெறாமல் நின்று விடாதே என் குழந்தையே. வாழ்க்கையில் எப்பொழுதும் உதாசீனம் என்பது எத்தனை பெரிய விஷயம் தெரியுமா? உனக்கு அது தெரியும். ஒருவர் உன்னை இந்த வாழ்க்கையில் இருந்து ஒதுக்கி வைக்கும் பொழுதுதான் நம் ஒருவரை ஒதுக்குகின்றோம் என்றால் அது இந்த வாழ்க்கையில் எத்தனை பெரிய துன்பம் என்பது புரிய வரும். இப்படியாக ஒவ்வொரு நாளும் உனக்கு இந்த வாழ்க்கை கொடுக்கின்ற அனுபவங்கள் எல்லாம் சரியாக புரிந்து கொண்டு எதிரில் நிற்பவரின் குணம் என்னவென்று தெரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல அவர்களுக்கு நீ பதில் கொடுத்து வந்திருப்பாயானால் நிச்சயமாக உன்னை வீழ்த்துவது அவர்களுக்கு சாதாரணமான விஷயம் ஒருபோதும் இருக்காது. என் குழந்தையே, இத்தனை நாளும் உன்னை மீட்டெடுக்க நான் என்னவெல்லாம் செய்திருக்கின்றேன் என்பதை சற்று சிந்தித்து பார். எத்தனை இன்னல்கள், எத்தனை சோதனைகளையும் நீ கடந்து வந்திருக்கிறாய் என்று சற்று சிந்தித்து பார். உன்னோடு இருந்து கொண்டே உனக்கு கஷ்டங்களை கொடுத்தவர்களும், வேண்டும் என்று உனக்கு வேதனைகளை கொடுத்தவர்களும், சோதனைகளை தந்தவர்களும் எங்கே சிரித்து விடுவாரோ என்று எப்பொழுதும் உன்னை எட்டி பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். அங்கே இருக்கின்ற தருணங்களில் கூட இந்த வாழ்க்கையின் மீது கொண்ட நம்பிக்கையினால் இத்தனை துரோகம் வந்து விட்டாய். இன்னும் சில துரோகம்தான் உன்னுடைய லட்சியத்தை நீ அடைவதற்கு, நீ நினைத்த இலக்கை அடைவதற்கு இன்னும் சில தூரம்தான் இருக்கிறது. அந்த துரோகத்தை பெற வேண்டிய நிலைகின்ற அத்தனை விஷயத்தையும் அத்தனை நன்மைகளையும் ஒரு சேர நீ பெற்றுக்கொள்வாய். உன்னோடு இந்த வாழ்க்கையில் நான் தருகின்ற எல்லாமும் இவர்களின் முன்னிலையில் உன்னை வாழ வைக்கும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அத்தனை சோதனையும் இனி உனக்கு என்ன நடக்கிறது என்பதை நிச்சயமாக உனக்கு உணர்ந்து தொடங்கிவிட்டது. இதிலிருந்து நீ என்ன விஷயங்களை நல்லபடியாக தெரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, நீ நடந்து வந்தாலே போதும். என் குழந்தையே, தெய்வத்திற்கு எல்லாம் தெரியும். நீ செய்கின்ற ஒரு தவறை நீ மறைக்கலாம். உன்னை சுற்றி இருப்பவர்களுக்கு தெரியாதது போல நீ நடிக்கலாம். ஆனால் தெய்வம் என்ற ஒன்று உன்னை கவனித்து கொண்டு இருக்கிறது என்பதை நீ மறந்து விடாதே. நீ செய்கின்ற தவறு எல்லாம் தெய்வம் ஒரு நாள் உன்னை நின்று கேள்வி கேட்கும் என்பதை நீ மறந்து விடுகின்றாய். தெய்வத்தின் மீது பயமில்லை, எவ்வளவுதான் விழுந்து விழுந்து வணங்கினாலும் தெய்வம் எங்கே வரும், தெய்வம் எப்படி நமக்கு தண்டனை கொடுக்கும் என்கின்ற எண்ணம் எல்லோர் மனதிலும் உன்னை ஒரு ஓரத்தில் ஏதோ ஒரு ரூபத்தில் இருந்து கொண்டுதான் இருக்கின்றது. உன்னை ஏதேனும் ஒரு ரூபத்தில் எப்பொழுதும் வந்து கொண்டுதான் இருக்கின்றேன். நாட்கள் செல்லும் பொழுது எப்பொழுதும் உன்னால் முடியாது என்கின்ற ஒரு நிலை வருகின்றதோ அப்பொழுது இந்த பாவத்திற்கான பலன் உன்னை வந்து சேரும். இன்று நல்லபடியாக இருப்பதனால் நமக்கு எதுவும் நடக்கவில்லை, நடக்காது என்கின்ற ஒரு எண்ணம் நாளை தடுமாற்றம் வரும் பொழுது வாழ்க்கை உனக்கானவற்றை எல்லாம் காண்பித்து கொடுக்கும் பொழுது நிச்சயமாக என்னவென்று நீ தெரிந்து கொள்வாய். இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன நடக்கிறது என்பதை சர்வ நிச்சயமாக உன்னோடு உன் அப்பன் சொல்கின்ற வார்த்தைகளுக்கு எல்லாம் உனக்கு நல்ல பதில் கிடைக்கும் என்றால் நிச்சயமான காலம் இந்த பைரவருடைய ஆட்டம் ஆரம்பித்து விட்டது என்று நானே சொல்ல வேண்டும். என் குழந்தையே, மனதில் நீ கொண்ட ஒவ்வொரு எண்ணங்களும் இந்த வாழ்க்கையில் உனக்கு சரியான பதிலடியை கிடைக்கும். கிடைக்கவில்லை என்று நீ வருத்தப்பட்டு கொண்டிருந்தாய். ஒட்டுமொத்தமான அத்தனை சரியான பதில் நிச்சயமாக உனக்கு கிடைக்கப் போகின்றது என்பதை நீ புரிந்து கொண்டாலே போதும். உன்னோடு எதையெல்லாம் நான் உனக்கு நடத்தி தருகின்ற இந்த வேளையில் இனி இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய சூழ்நிலைகள் எல்லாம் என் பிள்ளை நீ சரியாக தெரிந்து கொள்வாய். உன்னோடு இருந்து நான் உனக்கு கொடுக்கின்ற எல்லா மாற்றங்களும் இனி உன் கண் முன்னால் நிச்சயமாக உனக்கே தெரியாத அளவிற்கு மிக பெரிய அதிசயங்கள் எல்லாம் நடத்தி கொடுக்கும். என் குழந்தையே, நான் சொல்ல நினைக்கின்ற சில விஷயங்கள் எப்பொழுதும் சரியான புரிதலை கொடுத்து விட்டது என்றால் இந்த அப்பன் புரிதலோடு நீ விரும்பிய அத்தனையும் பெற்றுக்கொள்வாய். ஒவ்வொரு முறையும் நான் உனக்கு தருகின்ற வார்த்தையிலிருந்து உன் வாழ்க்கை நீ மீட்டெடுத்து விட வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்றேன் என்று உறுதி உனக்கு நிச்சயமாக கிடைக்க வேண்டும். எந்த நிலையிலும் இந்த வாழ்க்கை உனக்கு நிரந்தரமாக வேண்டும் என்று ஆசைப்பட்டாயோ அந்த நிலை நான் உன்னுடையதாக நிச்சயமாக மாற்றி கொடுக்கிறேன் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் பிள்ளையே, துரோகத்தின் நாட்டம் அடங்கும் நேரம் இந்த வாழ்க்கை நீ கேட்டிராத பல நல்ல விஷயத்தை சேர்த்து உனக்கு நடத்தி கொடுக்கும். இந்த துரோகத்தின் நாட்டம் இதோடு ஒழியப் போகிறது என்பதை என் குழந்தை சர்வ நிச்சயமாக நீ புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உன் வாழ்க்கையில் வந்துவிட்டது.
உன்னோடு நான் இருந்து உனக்கு எதையெல்லாம் கொடுக்கின்றேனோ, உன்னோடு நான் இருந்து இந்த வாழ்க்கையில் உனக்கு என்னவெல்லாம் நடத்துகின்றேனோ அதையெல்லாம் என் பிள்ளை சரியானதாக உன் வாழ்க்கையில் பெற்றுக்கொண்டு ஒரு லோகத்தின் ஆட்டம் அழியும் நேரம் நிச்சயமாக என் குழந்தை அந்த துரோகமிடமிருந்து உன் வாழ்க்கையை நீ மீட்டெடுக்க தயாராகிவிட வேண்டும். எப்பொழுதும் இந்த வாழ்க்கை உனக்கு நடக்கின்ற நன்மைகளை நினைத்து நீ பெருமகிழ்ச்சி அடைய வேண்டும். சுற்றி வந்த துன்பங்கள் உடன் வந்த சோதனைகளும் உன்னை விட்டு நீங்கும் தருணம் நாளைய விடியலில் உனக்கு கை கொடுத்து வந்திருக்கின்றது. என்ன காரணம் கொண்டு என் பிள்ளை அதை நீ விட்டு விடாதே. எந்த தருணத்திலும் இதையெல்லாம் நீ தொலைத்து விடாதே. உன்னோடு நான் இருக்கின்றேன் என்பதை எல்லா நேரத்திலும் உனக்கு மகிழ்ச்சியாக இருக்கட்டும். இந்த அப்பன் உன்னுடைய வாழ்க்கையில் எந்த நிலையை மீட்டு கொடுக்கிறேன் என்பதை நீ புரிந்து கொண்டால் போதும். துரோகம் அழியும் நேரம் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக பெருமகிழ்ச்சி உன்னை வந்து சேரும். என் குழந்தையே, இந்த அப்பனுடைய ஆசீர்வாதங்கள் உனக்கு எப்பொழுதும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.